மேம் வணக்கம்.
வணக்கம்.
விசில் சின்னம் கிடைச்சிருக்கு, எப்படி இருக்காங்க டிவிகே தொண்டர்கள்?
ரொம்ப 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 சந்தோஷத்தோடையும் நம்மளுடைய வெற்றி வந்து இன்னும் நூறு சதவீதம் உறுதி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவர்களுடைய ரசிகர்கள் தொண்டர்கள் மட்டும் கிடையாது, நீங்க மக்கள் ம எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப கூட கோவில்லேருந்து வரேன் நான், பிகிலு கப்பு முக்கியம் அப்படின்னு என் பின்னாடி இருந்து சொல்றாங்க. அதை கேட்கும்போது உண்மைதான், இந்த வெற்றியை நோக்கி நீங்க போக போறீங்க, அந்த வெற்றிக்கான ஒரு முதல் விசில் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத எல்லாருமே வந்து கொண்டாடுறதை நம்ம பார்க்குறோம். இது வந்து அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருக்குமே வந்து திரும்பி ஒரு பூஸ்டப் கொடுத்த மாதிரி ஒரு எனர்ஜியோட ஒரு நல்ல ஒரு பயணமாக திரும்பி அடுத்த அடியை எடுத்து வைக்கிறோம். அது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
பாப்புலரான ஸ்டாராக இருக்கிறதுனால அவர் என்ன சொன்னாலும் அடுத்த நாள் ரீச் ஆகுன்றது சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு பக்கம் உதயசூரியன் எழுபத்தஞ்சு வருஷம் பழமையான சின்னம், இன்னொரு பக்கம் இரட்டை இலை ஐம்பது வருஷம் பழமையான சின்னம். அந்த சின்னங்களுக்கு இடையே விசில் போயிட்டு ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுக்க முடியுமான்ற கேள்வியும் வருது.
நிச்சயமா கொடுக்க முடியும். இத்தனை ஆண்டு காலமா அவங்க என்ன பண்ணாங்க, அதுல இருந்தெல்லாம் மக்கள் ஒரு மாற்று தேடி தானே இன்னைக்கு எல்லாருமே வந்து போதும் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு, அவங்க இத்தனை வருஷம் என்னெல்லாம் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இது வரைக்கும் என்னெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க, யாரோட வாழ்க்கை தரம் மட்டும் உயர்ந்திருக்கு, எங்க வாழ்க்கை தரம்லாம் உயரவே இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் சொல்றது நம்ம காதுல வாங்கிட்டு தான் இருக்கோம். அப்ப இத்தனை கட்சிகளும் ஆண்டது போதும், எங்களுக்கு வந்து புதிய ஒரு இளைஞர் வந்து எங்களை வந்து ஆள்றதுக்கு ஒரு நல்ல மாற்றத்துக்கு வேணும் அப்படின்னு மனதார விரும்புறாங்க. அதுவும் இந்த முதல் தலைமுறை ஓட்டு போடுறவங்க, அதுக்கடுத்து மகளிர், இளம் பெண்கள் எல்லாருமே வந்து வேணும், அவர் வரணும்னு நினைக்கிறதுல நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கை மாறுங்கிற ஒரு நம்பிக்கையோட அதை அணுகுறாங்க. அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பதற்கான எல்லா வேலைகளிலும் வந்து அவர் ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாரு.
ஓகே, நீங்கள் தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழுவிலையும் இருக்கீங்க. என்ன இருக்க போகுது தேர்தல் அறிக்கை? தேர்தல் அறிக்கை இந்த எலெக்ஷனோட ஆட்ட நாயகனாக இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும். இது வரைக்கும் வந்து திரும்ப திரும்ப ஒரே வாக்குறுதிகள், ஒரே மாதிரியான வாக்குறுதிகள், இதெல்லாம் மக்கள் வந்து சலிப்படைஞ்சிடுறாங்க. சில துறைகளை வந்து தொடுவதே கிடையாது. சில மக்கள் திரும்ப திரும்ப கோரிக்கைகள் வைத்தும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எல்லா தரப்பு மக்களையும் சரிசமமாக பாவித்து எல்லாருக்குமான தேவைகளை கொடுத்து கொடுக்கிற வாக்குறுதிகளை நூறு சதவீதம் நிறைவேற்றி கொடுப்பதாக இதுவரை தமிழகம் காணாத ஒரு தேர்தல் அறிக்கையாக அது இருக்கும். அது நிச்சயம் அது எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுப்பார்.
என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதாவது இப்போ அது வந்து இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்க போதா, இல்லை அடுத்த ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு தமிழ்நாடு எப்படி இருக்க போகுதுன்னு அந்த மாதிரியான பிளானா?
நிச்சயமா வருங்காலத்தை நோக்கிய ப பிளான் தான் அது. இன்னைக்கு நம்ம ஒரே நாள் கொடுத்துருவோம், ஒரே நாள் முடிச்சிருவோம் அப்படின்னு இல்லாம ஒரு ஒரு மக்களுமே இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கை தரம் இல்லை, என்னுடைய குழந்தைகள் அடுத்த சந்ததியினுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே மாறணும் அப்படின்னு நினைச்சுதான் ஓட்டு போடுறாங்க.
அப்படி இருக்கும்போது இத்தனை ஆண்டு காலங்கள் வந்து அதையே பார்த்தாச்சு. என்ன இங்கே எல்லா இயற்கை வளங்களும் இருக்கு, ஆனா அதெல்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில இருக்கு, எதுவுமே மாறலையே அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாருக்கும் இருக்கு. அதையெல்லாம் உடைச்சி அவருடைய வெற்றி பயணம், வெற்றி சின்னம் எல்லாமே வந்து மக்களை போய் இன்னைக்கு சூப்பரா ரீச் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த தேர்தலும் வந்து மக்களுக்கான ஒரு சேவையை செய்வதற்காக பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி ஒரு ஒரு வேலைகளையும் அவர் செய்து கொண்டே தான் இருக்கிறார். அதுல வந்து மக்களினுடைய வருங்காலம் அடுத்த ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு கூட நீங்க எடுத்துக்கோங்களேன், தமிழகம் இப்படி இருந்தா எப்படி மாறும், இதை எதை மாத்தணும்னா அது இந்த வாழ் இந்த வெற்றி பாதையில போகும் அப்படிங்கிறதுக்கான மிக அருமையான ஒரு அமைப்பை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காரு.
இப்போ அதிமுக சைடில் அவங்களும் சில வாக்குறுதிகளை அறிவிச்சிட்டாங்க. ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயணம், மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை, இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ் பண்ணி வந்துட்டாங்க. அவங்களோடலாம் டஃப்பான ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியுமா? டிஎம்கேவும் ஏற்கனவே சில திட்டங்களை அறிவித்து அதையும் கொண்டு வருவாங்க.
நிச்சயமா கொடுக்க முடியும். அதுதானே சேலஞ்சு. வந்து சும்மா கிண்டலுக்கு கூட இவங்க இவங்களுடைய திட்டங்கள்லேருந்து கொஞ்சம், அதிமுகவினுடைய திட்டங்கள்லேருந்து கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டி இவர் அப்படியே கலந்து கொடுப்பாரு அப்படின்னெல்லாம் வந்து கிண்டல் பேச்சுகளும் கேலி பேச்சுகளையும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையெல்லாம் இங்கே வரப்போகிற அறிக்கை வந்து மிக சிறப்பான ஒரு பதிலடியாகவும், இப்படி ஒன்று இருக்கிறது எங்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் தெரியாம போயிருச்சே அப்படிங்கிற மாதிரி மற்ற கட்சிகள் யோசிக்கிற நிலைமையிலும் தான் அந்த அறிக்கை இருக்கும். அது அத்தனை தரப்பு மக்களையும் வந்து நிச்சயமா சந்தோஷப்படுத்தும்.
இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்ன நிறைய விஷயங்கள் வேறு வேறு ஸ்டேட்லலாம் கொண்டு போய் பண்ணுறாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ இங்கே அம்மா உணவகம் பண்ணாங்க, அதை பல ஸ்டேட்டில் அதே மாதிரி கொண்டு போய் சேர்த்தாங்க. அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் ஏதாவது இதில் இருக்குமா?
நிச்சயமாக இருக்கும். ஐயா காமராஜரால கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு பாருங்க. இப்போ வந்து உண்மையான ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, இன்னைக்கு வந்து இருக்கிறதையே நான் திருப்பி கொடுக்கறேன் அப்படிங்கிறதுல ஒரு சிறப்பும் கிடையாது. உண்மையா ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, இதுவரை எது அவங்களுக்கு கிடைக்காம இருக்குது, எதை கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை சரியாக கணித்து அதை மக்களிடம் நிச்சயமாக கொண்டு சேர்த்து அதை நிறைவேற்றியும் கொடுக்க போவதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய லட்சியம், நோக்கம், கனவு எல்லாமே அதுதான்.
இப்போ நம்ம பல தேர்தல் அறிக்கைகளை பார்த்துட்டோம். ஜெயிக்கணும்னு சொல்லி அந்த நேரத்தில் கவர்ச்சிகரமாக நிறையா சொல்லுவாங்க, ஆனால் அதை செயல்படுத்த முடியாமல் போகும். ஒவ்வொரு ஆட்சியும் முடியும் போதும் அவங்க எத்தனை சொன்னாங்க எத்தனை செஞ்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் மக்களுக்கு இருந்திருக்கு.
ஆமா,
அந்த மாதிரி ஜெயிக்கணுன்றதுக்காக என்ன வேணால் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தயாரிக்கிறீங்களா தேர்தல் அறிக்கையை?
நிச்சயமா அப்படி கிடையாது. தலைவர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, மக்களுக்கு வந்து நீங்க இன்னைக்கு கவர்ச்சியான விளம்பரங்கள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, கவர்ச்சியான விளம்பரங்கள் வேண்டாம், அவங்களுடைய வாழ்க்கை தர தமிழகத்தினுடைய வாழ்க்கை தரத்தையே நம்ம மாற்றணும், அது மாதிரியான திட்டங்களை தான் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதை அதை ஒட்டியே தான் வந்து அது மாதிரியான அறிக்கைகள் எல்லாம் தான் தயாரிக்க சொல்லி இருக்கிறாங்க.
இறுதி முடிவு தலைவருடைய முடிவாக இருந்து மக்களுக்கு வந்து நிச்சயமாக, நான் அதை சொல்றேன்ல, தமிழகத்தை வந்து ஒவ்வொரு துறையாக செதுக்கி இதுல எதுலெல்லாம் வந்து வருமானம் வரக்கூடியது, இத்தனை நாட்கள் வந்து அதை மக்களுக்கு பயன் இல்லாமல் அது அப்படியே கிடக்குது. இந்த டூரிஸ்ட் ஆகட்டும், டூரிஸ்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், விவசாயத்துறை ஆகட்டும், மீன் வளர்ச்சி துறை ஆகட்டும், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்கள் அவ்வளோ கொட்டி கிடக்குது. அதை வந்து சரியான முறையில சீரமைத்து அதை எடுக்கும் போதே நமக்கான வருமானங்கள் நிறைய வரும். இதெல்லாம் கண்டுகொள்ளப்படாமல் இது வரைக்கும் அந்த துறைகள் இருக்குது, ஆனால் அதற்கான வேலைகள் எதுவும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இல்லை. அது மாதிரி ஒவ்வொரு துறையும் தனித்தனியாக எடுத்து அவங்க அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக மேம்படுத்துவதாகத்தான் இருக்கும். அதுதான் அவருடைய லட்சியமே. அதுதான்.
இலவசங்கள் இருக்குமா?
இல்லை, அது நமக்கு தெரியாது, அது நமக்கு தெரியாது. இறுதி முடிவு அவருடைய முடிவாகத்தான் இருக்கும். ஒரு நேரம் ஒன்றை கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த மக்களுக்கு வந்து என்ன செய்யணுமோ ஆசையை காமிச்சு அவங்களை ஏமாற்றுவதற்காக நிச்சயமாக இந்த அறிக்கை இருக்காது. அவர்களுக்கு முழு திருப்தியையும் முழு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும்.
இன்னைக்கு என்டிஏவோட மீட்டிங் நடக்குது, பிரதமர் மோடி வராரு. கூட்டணி கட்சிகள்லாம் சில பேர் முடிவெடுக்காமல் இருந்தப்ப இவங்கெல்லாம் விஜய் பக்கம் போவாங்களோ, thaveka கூட்டணியில் சேருவாங்களோன்னு பேசினாங்க. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா கட்சிகளும் ஒரு முடிவெடுத்து போயிட்டாங்க. யாருமே இல்லை நீங்கள் கூட்டணிக்கு அழைக்கிறதுக்கு. தனித்து விடப்பட்டாரா விஜய்னு கேட்குறாங்க.
மக்கள் இருக்கிறாங்கல்ல, மக்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மக்கள் இப்படி ஆர்ப்பரிக்கின்ற ஒரு இளைஞர் கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த இத்தனை பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. இத்தனை பேர் வந்தாலும் அவங்களால கூட்ட முடியாத ஒரு கூட்டத்தையும் அவங்களால காட்ட முடியாத ஒரு மாசையும் யார் காட்டுவார் அப்படின்னா நிச்சயமாக tamilaga vetri kazhagaத்தின் தலைவர் வந்து காட்ட முடியும். அவ்வளோ அன்பும் அவர் மேல் அவ்வளோ நம்பிக்கையும் கொண்ட கூட்டம் இருக்குது. அதனால அவருடைய கொள்கை என்ன, நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிட்டாரு. அதற்கு வந்து சரின்றவங்க நிச்சயமாக கூட்டணியில வரலாம்னு சொல்லியாச்சு. அதற்கு பிறகு அவரவர்களுடைய விருப்பம் அது. நேற்று வரைக்கும் ஒரு கொள்கையிலிருந்து இன்னைக்கு மாறினவங்க எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் யார் வந்தாலும் வரலனாலும் மக்களை மட்டுமே நம்பி அவர்களுடைய வளர்ச்சியை மட்டுமே ம தன்னுடைய மையமாக வச்சு போய்கிட்டு இருக்காரு. அதுல நிச்சயம் வெற்றி தான் அடைய போறாரு. இன்னைக்கு வராதவங்க கூட ஐயோ இவரோட வராமல் போய்விட்டோமே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயம் தமிழகத்தில் உருவாகும். நீங்க பார்க்க தான் போறீங்க.
கரெக்டு. ஆனால் நீங்கள் பொலிட்டிக்கல் பாம்னு சொன்னார் ஃபஸ்ட்டு மாநாட்டில் பேசும்போது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவேன்னு சொன்னார். ஓப்பனாக அழைப்பே விடுத்தார். அப்படி சொல்லியும் வரலைன்னா விஜய் மேலே இந்த கட்சிகளுக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லாம இல்லை, எல்லாருமே இத்தனை ஆண்டு காலம் ஒரு ஒரு கட்சி மேலே அவங்க வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியோட கூட்டணியாக ச அவங்க அவங்களுக்கான இடத்தை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவே நமக்கு போதுமானது. நம்ம வந்து இதுக்கு வந்தா ஒரு தயக்கம் அவங்களுக்கு. மேலும் வந்து இன்னைக்கு அவங்க இணைஞ்சிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பணபலத்திலையும் எல்லாத்துலேயுமே உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இதை விட்டு நம்ம போயிட்டோம்னா நமக்கு இதுவும் கிடைக்காதா, நம்ம மேலே ஏதாவது பின்னாடி ஏதாவது வம்பு வந்துருமா அப்படின்ற ஒரு பயத்தினால வராமல் இருக்கலாமே தவிர ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ஆனால் நான் தான் தமிழகத்தினுடைய முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாரு. அதற்கு யார் இணக்கமாக இருக்கிறார்களோ அவங்க வரலான்னு தான் சொன்னாரு. அதற்கு தயார் இல்லை அப்படின்னும் போது மிக மகிழ்ச்சியாக மக்களோடு கூட்டணி வைத்து அதற்கான வேலைகளை பார்த்து வெற்றி பெற வேண்டியதுதான்.
ஓகே, எலெக்ஷன் நேரத்தில் எல்லா கட்சிகளும் களத்திலேயே இல்லாத கட்சிகள் கூட களத்துக்கு வந்துட்டாங்க. நீங்கள் யாரையெல்லாம் சொன்னீங்களோ அவங்கெல்லாம் வந்தாச்சு. நீங்கள் எங்கே போனீங்கன்னு கேட்குறாங்க.
களத்துல தானே இருக்கிறோம். அதாவது ஒரு மனிதனை வந்து அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு பிறகு ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனை இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது ஆஹ் அவர் மீது வந்து என்னெல்லாம் பண்ணா இவர் வந்து இந்த அரசியல்ல இருந்தே அவரை அப்புறப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான நேர்மறையான வேலைகளும் சரி, பின்புறமாக நடக்கக்கூடிய வேலைகளையும் சரி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதையும் தாண்டி இன்னைக்கு இந்த கட்சி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஒரே சின்னத்தை பெற்று இன்னைக்கும் இளைஞர்களோடு அவருடைய படையோடு வெற்றி நடை போட்டுக்கிட்டு தான் இருக்குது. பேசுறவங்க என்ன வேணா பேசட்டும், களத்திற்கு வந்து மக்களை நிச்சயமா சந்திப்பாரு. எலெக்ஷன்ல மிக பெருவாரியான ஓட்டுகளை வாங்க போறாரு, பார்க்க தான் போறீங்க.
பெரிய அழுத்தம் கொடுக்குறாங்க, அப்புறப்படுத்த பார்க்குறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்படி ஏன் அவரை பண்ணணும்? அவர் என்ன பண்ணிட போறாரு?
இப்ப இதுவரை ஆண்ட கட்சிகள் அவங்க வந்து அனுபவிக்காததே கிடையாது. அவங்க வந்து அவங்களுடைய ஆட்சியும் சரி, அதிகாரமும் சரி, அவங்களுடைய பதவியும் சரி, அவங்களுடைய சொத்துக்களும் சரி, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வளர்ந்து மலை அளவுக்கு நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னை எதிர்த்து வர்றத ஒரு சின்ன கவுன்சிலர் கூட விரும்ப மாட்டாரு. என்னை எதிர்த்து ஒருத்தன் நிக்க போறான் அப்படின்னா அவனை எப்படி அங்கிருந்து அப்புறப்படுத்துவதுன்னு தான் ஒரு ஒருத்தருடைய எண்ணமா இருக்கும். நீ வளருப்பா, நல்லா வளரு, நாங்க உனக்கு விட்டு கொடுக்குறோன்ற எண்ணம் யாருக்காவது அரசியல்ல இருக்குமா? அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மனுஷன் திடீர்னு இப்படி வந்து நிக்கிறாரே அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு வருஷத்துல இப்படி ஒரு மக்கள் படையோட நிக்கிறது வந்து யாருமே எதிர்பார்க்காதது. அப்படி இருக்கும்போது அழுத்தங்கள் நிச்சயம் வரதான் செய்யும். அதை வந்து எதிர்கொள்கிறார்ல, யாரைய மாதிரி பயந்து இத்தனை போராட்டங்களையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்ம. இத்தனை அலைக்கழிப்புகள் அவரை போட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது எனக்கு வந்து உடம்பு முடியல படுத்துருவாங்க. எத்தனை அரசியல்வாதிகளை நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்குறோம், நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு படுக்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி பயந்து ஒன்றும் இல்லையே. ஜனநாயக ரீதியாக மக்களிடம் போய் நான் என்ன நான் எனக்கான என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக தானே எல்லாத்தையும் எதிர்கொள்றாரு. அதே மாதிரி மக்களையும் பார்ப்பாரு.
தேர்தல் நெருக்கத்தில் இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் எலெக்ஷன் இருக்குது.
ஆமா
இப்போ ஒரு சண்டே ஒரு மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா
அகைன் அதுவும் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் நடக்குது. எப்போதான் விஜய் வந்து நேரடியாக மக்களோட போய் பேச போறாருன்ற கேள்வி வருது.
இன்னைக்கு பாதுகாப்புங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. அவருடைய உயிருக்கு, அவருடைய கூட இருக்கிறவங்களுடைய எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்புன்றது இன்னைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அவங்களுக்கு அது வந்து கிடைக்காம போயிருச்சு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்லை, பிரதமரே இங்கே தமிழ்நாட்டுக்கு வராரு, ஒரு பொதுக்கூட்டம், பிரதமருக்கு இல்லாத அச்சுறுத்தலா?
ஆமா ஆமா, பிரதமருக்கு அவருடைய டீமோட வராங்க. பிரதமரை யாராவது தொற்ற முடியுமா?
இல்லை, உங்களுக்கும்
பிரதமராக இருக்கிறார் அவரு, அவருக்கான பாதுகாப்பு அவருடைய டீமு எல்லாமே கொடுக்க தான் செய்யும். இன்னும் இவர் வந்து முதல்வராக ஆகலை.
பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல இவருக்கும் விஜய்க்கும் வந்து ஒய் கேட்டகரி பாதுகாப்பு இருக்கே.
ஆகும்போது யாருக்கு கொடுத்துருக்காங்க? விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்னா இப்ப அவருடைய கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க டீம் தான் நிற்பாங்க. அவங்கள தாண்டி அவருடைய தொண்டர்கள், அவங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள், ரசிகர்கள் கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்குது இல்லை. அந்த இடத்துல திரும்பவும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமான்ற ஒரு பயமும் வந்து எல்லாருக்குமே உண்டு. அது தேவையில்லாதது அப்படின்னு அவங்களுக்கு தேவையானவர்கள் மாவட்ட செயலாளர்களா, மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களா, அவர்களை வைத்து தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டம் போடுகிறார்கள். மக்களுக்கான கூட்டமாக இருக்கும்போது வந்து நிற்பார், நிச்சயமா நிற்க தான் செய்வார். ஒரு இடத்துல வந்து நின்று இந்த கரூர்ல நடந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்மளால மக்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு பாதுகாப்பு குறைபாடு வந்துருமா, அவங்களுடைய ஏதாவது ஆயிடுமான்ற ஒரு பயம் வந்து நிச்சயமாக வந்திருக்க தான் செய்யும். அதனால தான் இந்த தயக்கமும் யோசனையுமே தவிர மற்றபடி மக்களோடு மக்களாக இருப்பவர் தான் அவர்.
ஓகே, இந்த எலெக்ஷன் எப்படியான ஒரு தேர்தலாக இருக்க போகுது? ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க விஜய் இந்த எலெக்ஷனோட கிளம்பிடுவார், அவர் இந்த எலெக்ஷனில் நிற்கவே மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியான ஒரு தேர்தலாக thavekaவுக்கு இது இருக்க போகுது? உங்களுடைய உட்கட்சிக்குள்ளே என்ன மாதிரி விஷயங்கள் பேசப்படுது?
தமிழக அரசியலில் ஒரு புதிய கட்சி இவ்வளவு வீரியத்தோட நிற்கிறது பார்க்கறது இதுதான். நான் எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை வருஷங்கள் வந்து நான் ஓட் பண்ணியிருப்பேன், அரசியல் களத்தை பார்க்குறோம், இதுதான் முதல் முறையாக நான் பார்க்குறேன் தமிழகத்தில். அப்படி இருக்கும்போது உட்கட்சியில் நடக்கிறது எல்லாமே வந்து கட்டமைப்புகள் எல்லாமே உருவாகிக்கிட்டு இருக்குது. இப்போதான் அந்த கட்டிடம் வந்து உருவாகிக்கிட்டே வருது, மக்களுடைய பலத்தோட மிக அழகாக உருவாகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுவரை இருந்த இரண்டு கட்சிகள் போட்டி தான் வந்து இத்தனை நாள் நம்ம பார்த்துருப்போம். அந்த இரண்டு கட்சிகளையும் தாண்டி இரண்டாவது கட்சியாக இன்னைக்கு நிற்கிறார் அவர். ஆளும் கட்சியை தாண்டி எதிர்கட்சியாக இன்னைக்கு முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் தான் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்களுடைய பலம் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இப்பவே உறுதியாயிடுச்சு. பார்க்குறவங்களுக்கே தெரியும், இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் மக்களினுடைய குரல் அவரை நோக்கி தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்பவே பாதி சதவீத வெற்றி வந்து உறுதியாகப்பட்டது. இன்னும் எலெக்ஷன் வரும்போது என்ன மீதி இருக்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
கேண்டிடேட்ஸ் இருப்பாங்களான்னு கேட்குறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் நிறுத்துறதுக்கு கேண்டிடேட்ஸ் இருக்காங்களா அங்கே அப்படின்னு.
அவரை நம்பி இத்தனை பேர் இருக்கும்போது அந்த கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. இத்தனை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா, என் மகன், என் பையன், அவனுக்கும் அடுத்து யாரை கொண்டு வந்து நிற்கலாம் அப்படின்ட்டு சுற்றி இருக்கிற யாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. அவங்களே தான் ஒரு ஒரு இதுலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வழி வழியாக ஒரே மாதிரியான ஆட்களை தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒருத்தன் கேண்டிடேட்டாக இருக்கான், என் தம்பி நிற்கிறான் கேண்டிடேட்டா அப்படின்னு நிற்கும்போது மக்களிலிருந்து ஒருத்தர் தானே வரப்போகிறாங்க.
அப்படி இருக்கும்போது இது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம் தானே. புதிய இளைஞர்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது அப்படிம்பாங்க. அரசியல் பயிலட்டுமே, இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலங்கள் அவங்க நல்ல ஒரு நிதி நிர்வாகத்தை கொடுக்க முடியும்ல. அது ஒரு நல்ல விஷயம் தானே இது. அதெல்லாம் வந்து எங்ககிட்ட ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா உங்க ஆட்களினுடைய முதுகை கொஞ்சம் பாருங்கள். எத்தனை அவங்க மேல எத்தனை கேஸ் இருக்கு, எத்தனை ஊழல் வழக்குகள் இருக்குது. அவங்கெல்லாம் தானே திரும்பி திரும்பி வந்து நிற்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேண்டிடேட் வந்து நிற்கும் போது அது மக்களுக்கும் கட்சிக்கும் எல்லாத்துக்குமே பெரிய பலம் தான்.
நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.